இயேசுவில் பிரியமானவர்களே, மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை கோடி அற்புத புனித அந்தோனியாருடைய அன்பு நிறை பக்தர்களாக அவருடைய தெய்வீக திருத்தலத்துக்கு நாம் வருகை தந்திருக்கிறோம். நற்கருணை ஆராதனையிலே பங்கெடுத்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய கல்வாரி திருப்பலியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இன்று ஆண்டவர் இறை வார்த்தையின் வழியாக நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? நாம் வெறும் அந்தோனியாருடைய பக்தர்களாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிற இயேசுவின் சீடர்களாகவும் சீடத்திகளாகவும் இருக்க வேண்டும். பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பக்தர்கள் வெறும் பக்தி முயற்சிகளில் மட்டுமே சந்தோஷம் அடைவது உண்டு. சீடர்கள் அதையும் கடந்து ஆண்டவர் இயேசுடைய மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுவதிலே இருக்கிறது. ஆண்டவர் இயேசு எப்போதுமே நம்மை பக்தர்களாக மட்டுமே இருக்க அழைக்கவில்லை. நீ என்னுடைய சீடனாக இருக்க விரும்பினால் உன் தாய் தந்தையெல்லாம் விட்டு என்னை பின் செல்ல வேண்டும். நீ பக்தனாய் இருக்க விரும்பினால் அப்படி சொல்லலை, மாறாக என் சீடனாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் அந்தோனியாவுடைய பக்தர்களாக இருப்பது நல்லது. அதே சமயத்தில் அது வெறும் புதுமைக்காக, அரும் அடையாளத்துக்காக, அந்தோனியா நமக்கு ஏதாவது பண்ணுவார் என்பதற்காக மட்டுமே நாம் இந்த திருத்தலத்தை தேடி வரவில்லை. மாறாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு முதல் வாசகத்தை நாம் சிந்திப்போம். முதல் வாசகத்தில் வரக்கூடிய செய்திகளை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள நாம் முயற்சி எடுப்போம். பிரியமானவர்களே, இந்த வாசகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் யூத மக்களுடைய ஆன்மீகத்தை, அவர்கள் வழிபாடுகளில் செய்து வந்த காணிக்கைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லேவியர் புத்தகம் 1 முதல் 5 வரையிலும் இருக்கக்கூடிய அதிகாரங்களை நாம் பார்த்தோம் என்றால், யூதர்கள் 5 விதமான காணிக்கைகளை ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். 5 விதமான காணிக்கைகளை ஆண்டு கொடுப்பதிலே அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். ஒன்று, எரிபலிகளை ஆண்டவருக்கு காணிக்கையாக்கினார்கள். அவர்கள் வாங்கி வருகிற அல்லது வீட்டிலே இருக்கக்கூடிய ஆடுகள் மாடுகள் இதையெல்லாம் எருசலேம் ஆலயத்துக்கு கொண்டு வந்து அவர்கள் எரிபலியை ஒப்பு கொடுத்தார்கள். ஆக முதல் காணிக்கை ஆண்டவருக்கு அவர்கள் படைத்தது எரிபலிகள். அவர் கொண்டு வரக்கூடிய அந்த காணிக்கைகளை எரித்து அதை ஆண்டவர் காணிக்கையாக்குனாங்க. ஒன்று எரிபலிகள். ரெண்டாவது தானிய படையல்கள். தங்களுடைய வயல்களில் விளைந்த தானியங்களை அவர்கள் ஆண்டவருக்கு காணிக்கையாக்குனாங்க. ரெண்டாவது. மூன்றாவது நல் உறவு பலிகள்.
ஆண்டவரை விட்டு விலகி போகிற போதெல்லாம் தங்களுடைய உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக நல் உறவு பலிகளை அவர்கள் ஆண்டவருக்கு கொடுத்தார்கள். மூன்றாவது, முதல் என்னது? எரிபலிகள், தானிய படையல்கள். மூன்றாவது நல் உறவு பலிகள். நான்காவது, தாங்கள் அறியாமல் செய்த பாவங்களுக்காக அவர்கள் பலிகளை அல்லது காணிக்கைகளை கொடுத்தார்கள். அறியாமல் தெரியாமல் செஞ்ச பாவங்களுக்கு அவர்கள் மன்னிப்பு பெறுவதற்காக அவர்கள் காணிக்கை ஒப்பு கொடுத்தார்கள். ஐந்தாவதாக, அவர்கள் செய்த பாவங்கள், தெரிந்தே செய்த பாவங்களுக்காக காணிக்கைகளை ஒப்பு கொடுத்தார்கள். இதுதான் லேவிய புத்தகத்திலே 1 முதல் 5ஆம் அதிகாரம் வரையிலும் இருக்கக்கூடிய காணிக்கைகள். அப்போ லேவியர்கள், யூத மக்கள் இந்த காணிக்கைகளை ஒப்பு கொடுப்பதில், கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்பதில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஏன் இந்த காணிக்கைகளை கொடுத்தாங்க என்றால், ஒன்று, கடவுள் செய்த நன்மைகளை நினைத்து மீண்டும் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக, கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க காணிக்கையை கொடுத்தாங்க. ஆண்டவரே, நீ இந்த நன்மையெல்லாம் செஞ்சீங்க, அதனால நாங்கள் எங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துகிறோம், காணிக்கையை கொடுத்தாங்க. ரெண்டாவது, ஏன் காணிக்கை கொடுத்தாங்க? அவர் செய்த பாவங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும், பாவ மன்னிப்பு பெற வேண்டும், அதற்காக காணிக்கை கொடுத்தாங்க. ஒன்று, கடவுள் செய்த நன்மைகளுக்கு காணிக்கை. ரெண்டாவது, தாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுவதற்கு காணிக்கை. மூன்றாவதாக அவர் காணிக்கை கொடுத்தது லேவியர்கள். லேவியர்கள் அன்றைக்கு மக்களை ஆன்மீகத்தில் வழிநடத்திய குருக்கள். இவர்களுக்கு சேலரி கிடையாது. ஆக இறை மக்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கைகளைத்தான் அவர்கள் தங்களுடைய வருமானமாக பயன்படுத்தி கொண்டார்கள். லேவியர்களுக்கும் ஒரு பங்கு போகும். கடவுளுடைய காணிக்கையிலே லேவியருக்கும் ஒரு பங்கு போகும். அப்போ அவங்களுடைய குடும்பத்திற்கு. நான்காவதாக, அவர்கள் எருசலேம் ஆலயத்தை மெயின்டைன் பண்ணுவதற்காக, எருசலேம் ஆலயத்தை அவர்கள் நிர்வாகம் செய்வதற்காக இந்த காணிக்கைகளை பயன்படுத்தினார்கள். பலிகளை செலுத்துகிற போது அவர்கள் வாங்கக்கூடிய பல்வேறு காரியங்கள், எண்ணெய், நறுமணப் பொருட்கள், தூபங்கள், சாம்பிராணிகள், இப்படி அவர்கள் எருசலேம் ஆலயத்துக்கு வாங்குவதற்காக இந்த காணிக்கைகளை பயன்படுத்தினார்கள். ஆக சர்ச் மெயின்டெனன்ஸ், இப்படி இந்த நான்கு காரணங்களுக்காக அந்த காணிக்கைகள் அவர்கள் கொடுத்தார்கள். அந்த காணிக்கைகள் பயன்படுத்தப்பட்டன. பிரியமானவர்களே, இந்த பின்னணியில இன்றைக்கு சீராக் எழுதிய புத்தகத்தில் இருந்து நாம் ஒரு வாசகத்தை வாசித்திருக்கிறோம். 35ஆம் அதிகாரம் 1 முதல் 12.
விவிலியம் வைத்திருக்கிறவர்கள் அந்த பகுதியை எடுத்துக்கொள்ளலாம். என்ன வாசித்தோம்? முதல் வாக்கியம் என்னவென்றால், ஆண்டவருடைய கட்டளைகளை திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும். திருச்சட்டத்தை கடைபிடிப்பது எதற்கு சமம் அப்படின்னா, பலவிதமான காணிக்கைகளை கொடுப்பதற்கு சமம். பலவிதமான காணிக்கைகள்னா என்னது? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 5 காணிக்கைகளை கொடுப்பதற்கு சமம். ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது ஆலயத்திலே கொடுக்கப்படுகிற 5 காணிக்கைகளுக்கு சமம் என்று சொல்கிறார். அடுத்த வாக்கியம், கட்டளைகளை கருத்தில் கொள்வது, கட்டளைகளை நம்ம மனசுல வச்சு அதன்படி வாழ்வது எதற்கு சமம்? நல் உறவு பலி. அந்த 5 பலிகளிலே 5 காணிக்கையிலே ஒன்று என்னது? நல் உறவு பலி செலுத்துவதற்கு சமமா. எது நல் உறவு பலி செலுத்துவது சமம்? ஆண்டுடைய கட்டளைகளை மனசுல வச்சுட்டு அதன்படி வாழ்வது சமம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது வாக்கியம், ரெண்டாவது வசனம், அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையலுக்கு இணையானது. மாவு படையல் என்பது தானிய படையல். ஆக யூத மக்களுடைய ரெண்டாவது காணிக்கை என்னது? தானிய படையல். அது எதுக்கு சமம் அப்படின்னா, நம்ம யாரோ ஒருத்தர் அன்பு செய்கிறாங்கன்னா அந்த அன்புக்கு நாம் கைமாறு செய்வது தானிய படையலுக்கு சமம். அடுத்து தர்மம் செய்வது, அடுத்தவருக்கு உதவி செய்வது நன்றி பலி செலுத்துவதற்கு சமம், எரி பலிகளை செலுத்துவதற்கு சமம். அடுத்து தீச்செயலை விட்டு விடுவது, அடுத்து அநீதியை விட்டு விடுவது பாவ பரிகார பலிக்கு சமம். பிரியமானவர்களே, இப்போ வாசகத்தின் முதல் வாசகத்தினுடைய முதல் பகுதி என்னன்னா, எருசலேம் ஆலயத்தில் செலுத்தப்படுகிற பலிகளை எல்லாம் சொல்லிட்டு தகன தானிய படையல், எரி பலிகள், நல் உறவு பலிகள், பாவ பரிகார பலிகள், இதெல்லாம் எருசலேம் ஆலயத்தில் குருவானவர் மக்கள் சார்பாக செய்யக்கூடிய காணிக்கைகள். இதெல்லாம் எதுக்கு சமம் அப்படின்னா, நாம் தீயதை விட்டு விடுவது, கெடுதல் செய்யாமல் இருப்பது, தர்மம் செய்வது, அன்புக்கு கைமாறு செய்வது, ஆண்டவருடைய கட்டளைப்படி வாழ்வதற்கு சமம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இது முதல் செய்தி. நாம் கோயிலில் செலுத்தக்கூடிய காணிக்கைகள், பலிகள் எல்லாம் நாம் நம்முடைய வெளி வாழ்க்கையில ஆலயத்துக்கு வெளியே நாம் அன்போடு இருப்பது, பாவம் செய்யாமல் இருப்பது, தர்மம் செய்வது, பிறருக்கு உதவி செய்வது, ஆண்டவருடைய கட்டளைப்படி வாழ்வது அதுக்கு சமம். அப்போ புனிதம் என்பது, ஆன்மீகம் என்பது எங்க மட்டும் இல்லை, கோயிலில் மட்டும் கிடையாது. அது எங்க இருக்குது?
வெளியவும் இருக்கு. அடுத்தது அன்பு செய்வதும் ஒரு காணிக்கை, அடுத்தவருக்கு உதவி செய்வதும் ஒரு பலி, தீமையை விட்டு விடுவதும் ஒரு பலி, கெடுதல் செய்யாமல் இருப்பது ஒரு சாக்ரிஃபைஸ். ஆக பல சமயத்தில் நாம் புனிதத்தை ஆலயத்தில் மட்டுமே பார்க்கிறோம். ஆன்மீகம் என்பது ஆலயத்தை சார்ந்ததாக மட்டும் இருக்கிறது. சீராக் புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார், நீ கோயிலில் பண்றது அதுக்கு சமம், நீ வெளியே ஏழைகளுக்கு உதவி செய்வது, தர்மம் செய்வது, அன்பு செய்வது, அன்பு காட்டுவது அதுக்கு சமம் என்று சொல்கிறார். பெரிய மாணவர்களே, தவ காலத்தில் நாம் சில ஆன்மீக காரியங்களிலே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். சிலுவை பாதைக்கு வருவோம், வேற பூசைக்கு வருவோம், வேற அவ்வளோதான். இந்த அவகாலம் முடிஞ்சிச்சு. சிலுவை பாதை, நோன்பு இருப்போம், அடுத்து இறைச்சி சாப்பிடாமல் இருப்போம், ஏழைகளுக்கு உதவி செய்யும். அதுக்கு தான் பாயிண்ட்டுக்கு வரேன் நான் அப்புறமா. நம்முடைய தவக்காலம் முழுவதுமாக மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, வெள்ளிக்கிழமையில மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, ஃபாஸ்டிங் இருப்பது, வெள்ளிக்கிழமையிலே ஃபாஸ்டிங் இருப்பது, சிலுவை பாதைக்கு வருவது, பூசைக்கு வருவது, இதுதான் தவக்கால பக்தி முயற்சியாக, தவக்கால ஆன்மீகமாக நாம் வழக்கமாக கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இது தப்பு கிடையாது, தவறு கிடையாது. இது திருச்சபை நம்மை செய்யும்படியாக அழைக்கிறது. நாளைக்கு காலையில் என்ன பண்ணணும்? நாளை காலையில் விபூதி பூஜை எனக்கு தெரியும். நாளை காலையில் என்ன பண்ணணும்? பூசைக்கு வரணும். வேற பாவம் செய்யணும் தெரியுமா? எடுத்த உடனேவா ஃபாஸ்டிங். Okay, fasting. நாளைக்கு நோன்பு இருக்க வேண்டும். அதுபோல புலால் உண்ணாமல் இருக்க வேண்டும். அப்போ இதுதான் நாளைக்கு திருச்சபை இதெல்லாம் எதிர்பார்க்கு. இதெல்லாம் இல்லை செய்யக்கூடாது நான் சொல்ல வரல. ஆனால் இதில் மட்டும் ஆன்மீகம் இல்லை. தீமை செய்யாமல் இருப்பது, அடுத்தவங்களை பற்றி கெட்டது பேசாமல் இருப்பது, அடுத்தவங்களுக்கு கெட்டது பண்ணாமல் இருப்பது, தானம் தர்மம் செய்வது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் எங்கே நடக்குது? கோயிலில் நடக்குதா வெளியே நடக்குதா? வெளியே நடக்குது. அப்போ தவக்காலம் என்பது கோயிலுக்குள்ளே மட்டும் அடங்கி போவது இல்லை. கோயிலுக்குள்ளே மட்டும் அடங்கி போகிறது கிடையாது. நான் இந்த 6 நாட்கள் அல்லது 6 வெள்ளிக்கிழமை 7 வெள்ளிக்கிழமைகளை நான் சிலுவை பாதைக்கு வந்தால் நான் தவக்காலத்தை சரியாக பண்ணிட்டேன். நான் நோன்பு இருந்தால் சரியாக பண்ணிட்டேன். நான் வெள்ளிக்கிழமையில பூசைக்கு வந்துட்டால் சரியாக பண்ணிட்டேன். தவக்காலத்தை ஒழுங்காக கடைபிடிச்சேன். ஆனால் நான் தர்மம் பண்ண மாட்டேன், நான் அன்புக்கு கைமாறு செய்ய மாட்டேன், நான் என் பாவ வாழ்க்கையை விட மாட்டேன், கெடுதலை விட மாட்டேன், தீவினையை விட மாட்டேன் என்றால் அது முழுமையான ஆன்மீகம் அல்ல. ஆக நாளைய தவ காலத்துக்கு முதல் செய்தியாக இன்றைக்கு முதல் வாசம் கொடுக்கிறது.
ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகமும் வெளியே நான் வாழ்கிற வாழ்க்கையும் வேறு வேறு அல்ல. நான் கோயிலுக்கு வருகிற போது தான் கிறிஸ்தவன். நான் கோயிலுக்கு வராமல் வீட்டுக்கு போது, வேலைக்கு போகிற போது, பணிக்கு செல்கிற போது நான் வெறும் சாதாரணமானவன், மற்றவர்களை போல சாதாரணமானவன் அல்ல. நாம் ஆலயத்துக்கு வந்தாலும் சரி, நான் வேலைக்கு போகிற போதும் சரி, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் தான். ஆலயத்தில் நான் எப்படி புனிதத்தை கடைபிடிக்கிறேனோ, ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறேனோ, அதே போலதான் வெளியே செல்கிற போதும் என்னுடைய ஆன்மீகம் இருக்க வேண்டும். நான் கிறிஸ்தவனாக வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் சொல்லி முதல் வாசகம் சொல்லுது. கோயிலை கொடுக்கக்கூடிய காணிக்கையை போல வெளியே கூடிய நாம் செய்யக்கூடிய நல்லவைகளும் சமம்தான். ஒன்று ஒன்றும் பெருசு கிருசெல்லாம் கிடையாது, எல்லாம் சமம்தான். அப்போது ரெண்டாவது பகுதிக்கு வருகிறார். அப்போ வெளியே நான் வந்து நல்லவனாக இருந்த போதுமா? நான் கோயிலுக்கு எதுவும் காணிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையா? கோயிலுக்கு எதுவும் நான் பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லையா? கோயிலுக்கு எதுவும் காணிக்கை கொடுக்க வேண்டாமா? நான் வெளியே நல்லவனாக இருந்தால் போதும், கோயிலுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாமா? ரெண்டாவது பகுதிக்கு வருகிறார். ரெண்டாவது பகுதியில் நான் வாசிக்கிறோம். என்ன சொல்கிறார்? நீ ஆண்டவர் திருமுன் வெறுங்கையோடு வராது. ஆமாம், நம்ம யாருமே வெறுங்கையோடு வருவது கிடையாது. எல்லாமே மொபைலை பிடிச்சிட்டு தான் வரும். கையில் மொபைல் எடுத்துன்னு தான் வரும். இங்கே வந்து நோண்டின்னு தான் இருக்கிறோம். இங்கே வந்து அதை மெசேஜ் பார்த்துன்னு தான் இருக்கிறோம், மெசேஜ் அனுப்பிச்சுன்னு தான் இருக்கிறோம், மெசேஜை படிச்சுன்னு தான் இருக்கிறோம். இப்போ வேறு வசதி ஆயிடுச்சு. மொபைல் பார்த்தோம்னா, ஓ பைபிள் படிக்கிறார், பைபிள் வசனத்தை படிக்கிறார் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கணும். அப்படின்னு வெறுங்கையோடு நான் வருவது கிடையாது. மொபைலோடு தான் வருகிறோம், பேக்கோடு தான் வருகிறோம். அந்த பேக்கை மாட்டலைன்னா நமக்கு ஒரு நடக்கவே முடியாது. நாம் வெறுங்கையோடு வருவது கிடையாது. பிரியமானவர்களே, ஆண்டவரை பார்க்க வருகிற போது, ஆண்டவரை காண வருகிற போது வெறுங்கையோடு வராதே. யூத மக்கள் ஒருபோதும் ஆலயத்துக்கு வெறுங்கையோடு போக மாட்டார்கள். அவர் எருசலேம் போகிற போது பலிகளையும் காணிக்களையும் தான் கொண்டு போவார்கள். அவர்கள் எருசலேம் ஆலயத்துக்கு போவதே அவருடைய பாவ மன்னிப்பு பரிகாரம் செய்வதற்காக. அப்போ பலிகளை செலுத்தினால்தான் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். காணிக்கைகளை கொடுக்க வேண்டும், நல்லுறவு பலியை அவர்கள் கொடுக்க வேணும். வெறுங்கையோடு போக மாட்டாங்க. அவருக்கு புத்திமதி சொல்கிறார், வெறுங்கையோடு வராதே. அப்போ உன்னுடைய ஆண்டவரை சந்திக்க வருகிற போது நீ வெறுங்கையோடு வரக்கூடாது. என்ன செய்யணும்? அடுத்து
கட்டளைகளை நிறைவேற்று.
அடுத்து அதுக்கடுத்து
நீதிமான்கள் காணிக்கை
அது படிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து முதற்கனிகளை கொடுக்க கணக்கு பார்க்காதே. முதற்கனி விளைச்சல் வருகிற போது முதல் பலன், முதல் கனி அது யாருக்குரியது? கடவுளுக்குரியது. ஆண்டவர் இயேசுவை அன்னை மரியாளும் சூசையப்பரும் கோவில கொண்டு போய் காணிக்கையாக கொடுத்தாங்க இல்லையா? காணிக்கையாக கொடுத்தாங்க. அப்புறம் காணிக்கை இயேசுவுக்கு பதிலாக என்ன காணிக்கையை கொடுத்தாங்க? 2 ஜோடி மாடப்புறாக்களை கொடுத்தாங்க. ஏன் இயேசுவை காணிக்கையாக கொடுத்தாங்க? காணிக்கை கொண்டு போனாங்க எருசலேம் ஆலயத்துக்கு. இயேசுவை ஏன் காணிக்கையாக கொண்டு போனாங்க? இயேசு முதல் மகன், தலைமகன். தலைமகன் யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். அன்னை மரியாள் தன்னுடைய மகனை ஆண்டவருக்கு காணிக்கையாக்குனாங்க. ஏன்னா அது தலைச்சன் பிள்ளை. ஏன் தலைச்சன் பிள்ளையை கடவுள் காணிக்கையாக்க வேண்டும்? பழைய ஏற்பாட்டிலே பாஸ்கா விழா நடக்கிற போது அங்கே தலைச்சன் பிள்ளைகள் கடவுளால் காப்பாற்றப்பட்டார்கள். தலைச்சன் பிள்ளை தான் ஒரு குடும்பத்துக்கு மரியாதை கொண்டு வருகிறான். தந்தை என்கிற மரியாதை, தாய் என்கிற மரியாதை தலைச்சன் பிள்ளையால் தான் கிடைக்கிறது. அது ஆண்டவர் கொடுத்த வரம். முதல் பிள்ளை ஆண்டவர் கொடுத்த வரம். ஆக தலைச்சன் பிள்ளை கடவுளுடைய பிள்ளையாக பார்த்தாங்க. அதனால் அது கடவுள் குறித்து. அதனால் தான் முதல் பலன் வயல் எது முதல் விளைந்தாலும் அது கடவுளுக்கு உண்டானது. நல்லா கிராமத்தில் இருந்தேன், இந்த முதல் கனிகளை அவ கொண்டு வந்து ஆலயத்துக்கு கொடுப்பாங்க. நெல் கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. தென்னை மரத்தில் இளநீர் வந்துச்சுன்னா அது கொண்டு வந்து காணிக்கை கொடுப்பாங்க. அவங்களுடைய மரங்களிலே ஏதோ மாம்பழம் வந்துச்சுன்னா அதை முதல்ல காணிக்கை கொடுப்பாங்க. இன்னும் கிராமங்களிலே அந்த பழக்கம் இருக்கிறது. ஆக இன்றைக்கு சொல்லுகிறார், நீ முதல் கனியை கொண்டு வந்து கொடுக்கிற போது கணக்கு பார்க்காது. கொடுக்கலாமா இல்லையா? பாக்கெட்லேருந்து 10 ரூபாய் எடுக்கலாமா, 100 ரூபாய் எடுக்கலாமா? கணக்கு பார்த்து காணிக்கை போடாதே. முதல் கனிகளை ஆண்டவருக்கு உண்டானது, கணக்கு பார்க்காதே. அடுத்து,
கொடை வழங்கும்போதெல்லாம் முகமலர்ச்சியோடு
நீ கொடை வழங்கும் போதெல்லாம் முணுமுணுத்து கொடுக்காதே, முகமலர்ச்சியோடு கொடு என்று சொல்கிறார். நீ ஏழைகளுக்கு உதவி செய்கிற போது, வறியவர்களுக்கு உதவி செய்கிற போது, வேலையே கிடையாது உங்களுக்கெல்லாம், உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே என்று முணுமுணுத்து கொடுக்காதே, முகமலர்ச்சியோடு கொடு. இறுதியாக 10ல் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. அவருக்கு உரித்தானது. 10ல் ஒரு பாகத்தை கடவுளுக்கு உரித்தாக வேண்டும். விவிலியம் இருந்தால் வேகமாக எடுங்க. மலாக்கி புத்தகம் 3ஆம் அதிகாரம். மலாக்கி புத்தகம் 3ஆம் அதிகாரம் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது. மலாக்கி புத்தகம் நானே படிச்சிடறேன். 8வது வசனம், 8வது வசனம் 11. மனிதர் கடவுளை கொள்ளையடிக்க முடியுமா? மனுஷன் கடவுளை கொள்ளையடிக்க முடியுமா? நீங்கள் என்னை கொள்ளையடிக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீங்க என்னை கொள்ளையடிக்கிறீங்க. எவ்வாறு நாங்கள் உம்மை கொள்ளையடிக்கிறோம் என்று வினவுகிறீர்கள். நாங்கள் எப்படி உங்களை கொள்ளையடிக்க முடியும் என்று கடவுள்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் தர வேண்டிய 10ல் ஒரு பங்கிலும் காணிக்கையிலும் தான் ஆண்டு சொல்ல பதில் சொல்ல. நீங்கள் எப்படி என்னை கொள்ளையடிக்கிறீங்கன்னா, எனக்கு வர வேண்டியதை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அப்படி கொடுக்காமல் இருக்கிறது தான் நீங்கள் கொள்ளையடிக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் இனத்தார் அனைவரும் என்னை கொள்ளையடித்ததால் சாபத்துக்கு உள்ளானீர்கள். நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய நீங்கள் கொடுக்கல, அதனால் சாபத்துக்கு உள்ளானீர்கள். அடுத்து, என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு 10ல் ஒரு பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியத்தில் சேருங்கள். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், படிங்க. அதன் பிறகு வானத்தின் பல கனிகளை திறந்து உங்கள் மேல் ததும்பி வழியுமாறு ஆசி வழங்குகிறேனா இல்லையா என பாருங்கள். ஆண்டு இது பண்றார், சேலஞ்ச் பண்றார். நீ கொடுத்து பாரு, நான் கொடுக்கறேனா இல்லையா, அதுக்கப்புறம் நீ பாரு, சேலஞ்ச் பண்றார். இதை நான் சொல்லும்போது உங்கள் மனசுக்குள்ள உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்னா, காசு கேட்கிறாரு, அதுக்கு தான் அந்த பிரசங்கம் வைக்கிறார். அல்ல, நீங்கள் 10ல் ஒரு பாகத்தை கொடுங்க சொன்னால் நீங்கள் கொடுக்க போகிறதில்ல, அதை நான் நம்ப போகிறதும் கிடையாது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இல்லத்துக்கு வருகிற போது வெறுங்கையோடு வராதே. அது வெறும் காசு பணம் இல்லைங்க, நம்முடைய உள்ளத்தில் வெறுமையாக வரக்கூடாது. ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வருகிற போது எந்த நன்மையும் செய்யாம வெறுங்கையோடு வராத, வெறும் மனசோடு வராத. Don't come empty. அதான் செய்தி. எதுவுமே பண்ணாம ஆண்டவர் கும்பிடுறது எப்படி வர முடியும்? என் வாழ்க்கையில நல்லது எதுவும் செய்யாம, நல்ல காரியம் செய்யாம, நல்ல பேச்சு பேசாம, நல்லதை பார்க்காம, நல்லதை பேசாம நான் வெறுங்கையோடு ஆண்டவர் முன் வர முடியாது. ஆண்டவருக்குண்டான நன்மை தனங்களை நினைக்காமல் கோயிலுக்கு வராத. ஆண்டவர் செய்து ஆண்டவர் கொடுத்த 10ல் ஒரு பாகம், அந்த 10 மடங்கு ஆசை கொடுத்தாரு, ஆசீர்வாதம் கொடுத்தார், அந்த நன்மையை நினைச்சு பார்த்து கோயிலுக்கு வா. ஆனால் நாம் எப்படி வரோம் கோயிலுக்கு? என்னத்தை பண்ணிட்டாரு, என்னத்தை செஞ்சிட்டாரு, என்ன ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு. ஆக இன்னைக்கு ஆலயத்துக்கு வருகிறவ நம்ம எப்படி வர வேண்டுமாம்? உள்ளம் நிறைய ஆசீர்வாதங்களோடு வர வேண்டும், நன்றி பெருக்கோடு வர வேண்டும், ஆண்டோடைய நன்மை தன்னை நினைத்து வர வேண்டும். அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வருகிற போது ஆண்டவர் செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து நினைத்து ஆண்டவருக்கு நன்றி பெருக்கோடு நன்றி பலி செலுத்த நாம் வருகிறோம். பிரியமான, நாம் நன்றி பலி செலுத்துகிற மிகப்பெரிய நன்றி பலி எதுவென்றால் திருப்பலி.
இதுதான் நன்றி பலி. ஆக இந்த திருப்பலியை நான் எந்த அளவுக்கு ஆசையாக நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன், இந்த நன்றி பலியை நான் எந்த அளவுக்கு ரொம்ப கமிட்டடாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன், இந்த திருப்பலியை எந்த அளவுக்கு நான் இன்வால்மெண்ட்டாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன், அப்படி நான் இன்வால்மெண்ட்டாக ஆசையாக விருப்பமாக நான் இந்த திருப்பலியை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்றால் யாரும் லேட்டாக வர மாட்டீங்க, யாரும் லேட்டாக வர மாட்டீங்க. இங்கே வந்து யாரும் ஃபோனை நோண்ட மாட்டீங்க, இங்கே வந்து அசட்டையெல்லாம் பண்ண மாட்டீங்க, இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் கடவுளுக்கு கொஞ்சம் சொல்லி உங்கள் அந்த நேரத்தை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. பிரியமானவர்களே, இந்த திருப்பலி தான் நன்றி பலி. இதை முழுமையாக ஆண்டவருக்கு அப்படியே கொடுக்கணும், அப்படியே நிறைவாய் கொடுக்கணும். ஆக ஒவ்வொரு தடவையும் திருப்பலிக்கு வருகிற போது இந்த பலியை நான் முழுமையாக ஆண்டவருக்கு கொடுக்கிறேனா? வெறுங்கையோடு இந்த பூசைக்கு நான் வருகிறேனா? வெறுங்கையோடு சொல்கிற போது விருப்பம் இல்லாமல், ஒரு கடமைக்காக, ஒரு கட்டாயத்துக்காக, ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் இந்த வந்த உட்கார்ந்த இந்த போகிறேன், எப்படா முடிப்பார் போகலாம் என் ஒரு வெறுங்கையோடு நான் திருப்பலியில் இருக்கிறேனா, அல்லது என்னையே முழுமையாய் நான் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறேனா என்பதை இன்றைய முதல் வாசனம் நமக்கு சொல்கிறது. கடைசியில் ஒரு வாக்கியம் இருக்கு, நீ ஆண்டவருக்கு கொடுக்கிற போது எப்படி கொடுக்கணும்? இந்த கடைசி வாக்கியம் படிங்க, 35ஆம் அதிகாரம் கடைசி வாக்கியம்.
ஆண்டவரே கைமாறு செய்பவர்.
ஓகே,
ஏழு மடங்கு
7 மடங்கு அவர் திருப்பி கொடுப்பார். ஓகே, அதுக்கடுத்து
ஆண்டவருக்கே கையூட்டு கொடுக்க எண்ணாதே. ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார். அவரிடம் ஒரு தலை சார்பு என்பதே கிடையாது.
வாங்க, சீக்கிரமா வாங்க, படிங்க. அடுத்து அதுக்குள்ளே பைபிள் மூடிட்டீங்களோ?
ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே.
ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே. அதாவது நான் வந்து ஒரு 1000 ரூபாய் உண்டியில் போகிறேன், அதனால எனக்கு கடவுள் என்னை ஆஸ்வதிப்பார். என் வாழ்க்கையை நான் மாற்றிக்க மாட்டேன், காணிக்கையை போட்டுடுவேன். என் கெட்ட பழக்கத்தை நான் மாற்றிக்க மாட்டேன், நான் காணிக்கையை போட்டுறேன். கையூட்டு. அதுக்கு என்ன செய்யற சொல்கிறாரு? கையூட்டு கொடுக்காதே,
அதை அவர் ஏற்க மாட்டார்.
அதை அவர் ஏற்க மாட்டார்.
அநீத பலியில் நம்பிக்கை வைக்காதே.
அநீத பலியில் நம்பிக்கை வைக்காது. அப்போது என் வாழ்க்கை தாங்க நான் கொடுக்கக்கூடிய பலி. என் வாழ்க்கையை மாற்றாமல் நீங்கள் லட்சக்கணக்கில் கூட உண்டியில் போட்டாலும் கடவுள் அதை ஏற்பது கிடையாது. ஆக இது முழுக்க முழுக்க பணத்தை பற்றி பேசுறது கிடையாது, வேறு காணிக்கையை பற்றி பேசுறது கிடையாது. என் மனசை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். என் மனதை ஒரு வேல்யூ உள்ள ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு மனதை ஆண்டவருக்கு திருப்பலியிலே காணிக்கையாக்க நாம் வர வேண்டும்.